அண்ணா, கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு கும்பிடு போடுவது தப்பு இல்லைண்ணே, ஒருத்தர் காலில் விழுறது தானே தப்பு. ஆர் பி உதயகுமார் ஐயாவுடைய சரித்திரத்தை நான் சொல்றேன். சசிகலா அம்மா பக்கத்துல இப்படி நிற்பார். சசிகலா அம்மா அப்படி நின்னாங்கன்னா, நல்லா நல்லா படம் பிடிச்சிக்கங்கண்ணே. சசிகலா அம்மா அப்படி நின்னாங்கன்னா அப்படியே மூணு அடிக்கு முன்னாடி இப்படி நிற்பார். அந்த போட்டோ வீடியோ நான் காட்டுறேன். இப்படி நிற்பார், இப்படி நிற்பார். அப்படி பேசினா கூட அந்த வார்த்தை அதிகமா வந்துடக்கூடாதாமா. காலில் போய் விழுவாங்க. அதை விட தலைவராக எடப்பாடி அண்ணனை என்னையும் கம்பேர் பண்ணுங்க. என் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகளும் எடப்பாடி அண்ணன் மீது மூன்று வருடங்கள் போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகளை பாருங்க. என் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய கேஸை பாருங்க. உதாரணத்திற்கு ராஜ்நாத் சிங் ஐயா வரவேற்கிறதுக்கு நானும் இருந்த டி ஆர் பாலு அவர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேரும் வரவேற்றோம். டி ஆர் பாலு அண்ணன் அவர்கள் ராஜ்நாத் சிங்ஜியை பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய எதிரி அப்படின்னாரு. என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொன்னார். நானும் சிரிச்சுட்டே சொன்னேன், ஆமாங்க ஐயா எதிரி, நாங்கள் ரெண்டு பேரும் கேஸ் மாற்றி மாற்றி போட்டிருக்கோம். அவர் என் மேலே ஐநூறு கோடி ரூபாய் மான நஷ்ட வழக்கு போட்டிருக்காரு, நான் நூறு கோடி ரூபாய் போட்டிருக்கேன், கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இதில் அவரு ஜெயிக்கிறாரா நான் ஜெயிக்கிறான்னு பார்த்துருக்கேன். அவர் மேலே ஊழல் வழக்குக்காக நான் வெளியிட்டிருக்கேன். அவரும் என்னை எதிரின்னு சிரிச்சிட்டு சொன்னார், நானும் சிரிச்சுட்டு எதிரின்னு சொன்னேன். நாங்கள் எதிரி தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. வழக்கு நடக்கத்தான் போகுது. இருவரும் இன்னொருத்தர் மேல கேஸ் போட்டிருக்கோம். ஆர் எஸ் பாரதி அவர்கள் என் மேல கேஸ் போட்டிருக்காரு, நான் ஆர் எஸ் பாரதி மேல ஒரு கோடி ரூபாய்க்கு வழக்கு போட்டிருக்கேன். அது மாறப்போதா? மாறப்போறதில்லை, எதிரி தான். அதுல முதலமைச்சர் அவர்கள் வந்து எங்களோட தொலைபேசி மூலமாக வாங்குன்னு அழைக்கிறாங்க, நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம். அதற்காக அவரை நான் கிரிட்டிசைஸ் பண்றதை நிறுத்த போறோம்னா, அவர் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறதை நிறுத்த போறோமா? இல்லை. அதனால நீங்க நல்லா புரிஞ்சுக்கலாம், டேட்டா வச்சு ஆர்கியூ பண்ணுங்கண்ணா. இன்னைக்கு எடப்பாடி என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி அண்ணன் மேல எத்தனை அவதூறு வழக்கு, எடப்பாடி அண்ணன் மேல போட்ட வழக்கு ஆர் எஸ் பாரதி வித்ட்ரா பண்றாரு பாருங்க. என் மேல திமுக வழக்கு வித்ட்ரா பண்ணிருக்கா? அப்ப எடப்பாடி அண்ணன் அண்டர்ஸ்டாண்டிங் போடலின்னு அர்த்தமா? ஆர் எஸ் பாரதி அவங்க ஹைவே டெண்டர்ல சிபிஐ என்கொயரி கேட்கிறாரு. அவர் போட்ட வழக்க மர்மமான முறையில ஆர் எஸ் பாரதி அவங்க வித்ட்ரா பண்றாங்க. கொடநாடு வழக்கு என்கொயரி எங்க போயிட்டு இருக்கு?
இப்ப மாமச்சான் கூட்டணியில் நடிகர் விஜய் வந்து இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஐயோ தலைவா,
அதை அதை விட மாட்டாங்க. இனி இந்த மாமச்சான் கூட்டணி இது அதிகமா.
வடிவேலு அறிமுகப்படுத்தி பார்த்திருக்காரு.
அண்ணே, மாமா மச்சான் கூட்டணினா.